வணக்கம் உறவுகளே. பாரிஸ் தமிழர் ஒருவர் வந்து விபரீதமான முடிவு எடுத்திருக்கின்றார். ரெண்டு மூணு டிக்டாக் வீடியோக்களும் வந்து போட்டிருந்தார். ஆர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், குழாய் கிணறு ராசன். சரி, இதுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னா நேரடியா போகிறது இல்லை, அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் சமூக நலன் கருதி சில விடயங்கள் இங்கே இருக்கிறது. அது சம்பந்தமாக இந்த வீடியோல முக்கியமாக சொல்ல போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நபர் வந்து ஏற்கனவே கடை வச்சிருந்தார், அது வச்சிருந்தார், டிக்டாக்ல வந்து ஃபேமஸ் ஆகினார். பிறகு வந்து ஊருக்கு போனார், குழாய் கிணறு அடிக்க போறோம்னு சொல்லி. அப்புறம் 50 குடும்பம் பண்ணார், 100 குடும்பம் பண்ணார், காசை போட்டுட்டார். பிறகு ஒரு நாய்க்குட்டி பராமரிக்கிறவங்களோட சேர்ந்து செஞ்சார். இப்படி எக்கச்சக்கமான விஷயம் இருந்தது. கடைசியா எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொல்லி சொன்னார். ரணிலை போய் சந்திச்சார், நின்றார், தோத்தார், பிறகு கஷ்டப்பட்டார், ஃபீல் பண்ணார், திருப்பி பிரான்ஸுக்கு வந்தார். இப்ப திடீரென இந்த மாதிரி என்ன குதிக்க போறோம்னு சொல்லி ஏறி நிற்கிறார். இந்த போலீஸ் வந்தா குதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இருக்கார். பிள்ளைகள பிரச்சனை என்றார், மனைவி பிரச்சனை என்றார். இந்த மாதிரி போய் கொண்டிருக்கு. சரி, இதுக்குள்ள என்ன சிக்கல் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்ப்போம். எங்களுக்கு தெரிஞ்சு புலம்பெயர்ந்த கணவர்கள் வந்து சில பேர் இருக்கணும், சில பேர்ல பலரும் சொல்லிக்கொள்ளலாம். மனைவி வரைக்கும் வந்து அவங்களுக்கு தெரியாது புது ஊருன்னு. அவங்க வெளி ஊர்ல இருந்து வர போறாங்க. அப்ப அவங்க அடக்க ஒடுக்கமா அவங்க வள இருப்பாங்க. இவ எல்லாம் தங்களுக்கு தெரியுமன்ற மாதிரி அடக்கி ஒடுக்குறது, அப்படி இது இப்படி இதுன்னு போட்டு. பிறகு இவையும் என்ன செய்யறேன்னு சொன்னாங்க, கணவர் மரம் தாங்கள் இஷ்டம் மாதிரி வாழ்றது, தங்களுக்கு என்ன இஷ்டமோ அப்படிதான் வாழ்வினம். ஆனா அவையில வந்து அவையின் இஷ்டப்படி வாழ விடுற இல்லை. அப்படி வந்த உடனே அப்படி அடக்கி வச்சுட்டு இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லியே வச்சுக்கணும். அவ்வளவு என்ன செய்யணும்னு சொன்னா பொறுத்து பொறுத்து கொண்டே போவாள். ஆனா என்ன வழிகாட்ட மாட்டோம். பெண்கள் இருக்க பெரிய பிரச்சனை சொன்னா, பெண்கள் என்ன யோசிக்கணும், என்ன பிளான் பண்ண போயணும்ன்றது பொதுவா தெரியாது. அது அவன் இயல்பு, சரியா? அதாவது நீங்க பிள்ளையா விளங்க தேவையில்லை. இவே ஆண்கள் என்ன சொன்னா அவங்க எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கொண்டு எல்லாத்தையும் செய்கிறது. உண்மையை சொன்னா பல உளவியல் ஆய்வுகள் விஞ்ஞானத்திலே சொல்லிட்டாங்க, ஆண்களோட பெண்களுக்கு புத்தி கூர்மை வந்து கூட அப்படின்னு சொல்லி. இப்ப புத்தி கூர்மை கூடன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்? அவங்க ஆப்படிச்சா உங்களால தாங்கலான்னு தான் அர்த்தம். அப்ப மிக கவனமாக தான் வந்து அது கையாளப்படணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். புத்திசாலி ஆண்கள் உண்மையில பெண்களை சரியான முறையில மிக கவனமாக கையாளுறாங்க. அதனால என்ன, புத்திசாலியான மிக குறைவு. நாங்கள் புத்திசாலியை நெச்சு கொண்டு திரிகிற ஆண்கள் தான் வந்து எக்கச்சக்கம். பெண்களுக்கு மாத்திரம் சாதகம். காரணம், ஒருத்தன் வந்து உண்மையா புத்திசாலி இல்லை, ஆனா தன்னை புத்திசாலி நெச்சு கொண்டு செய்யக்க அது அப்படியே அவனை அப்படி நெக்க விட்டுட்டு அவனுக்கு ஆப்படிக்கிறது வந்து பெண்களை பொறுத்தவரைக்குமே சரியான ஈஸி, அதுக்கு ஒரு பயங்கர ஈஸியான ஒரு வழி. நிறைய வீடுகளில் இது வந்து புலம்பெயர்ந்த தேசம் நடக்குது. அவர் கணவர் இங்கே வந்துட்டு உழைக்கிறார், அவருக்கு உழைப்பு மட்டும் தான் தெரியும், சரியா? என்ன வேலை, டக்குன்னு போயிட்டு நாலு ரெண்டு வேலை செய்வார், ஒரு வீடோ இதோ இதோ எடுப்பார். ஊர்ல இருந்து பொம்பளையை பார்த்து அனுப்புவினோம். வந்தோடனே இவரை அடக்கி வச்சுக்கொண்டு தான் இஷ்டப்படி வாழ்வது இப்படி இருக்கும், சரியா? ரெண்டும் ஒரு சமநிலையில போயிட்டுன்னு சொல்லிச்சுன்னா பெண் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கண்ட பாட்டிலேயே கிச்சன் வேலை, பிள்ளையை பார்க்கறது, இப்படியே சரிசமமா பேலன்ஸ்ல போய்க்கொண்டு இருக்கும். இவ கொஞ்சம் ஓவர் ஆட வழி கிடைக்க கணவர்மார் அவ வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, உண்மையை சொன்னால் எப்ப கணவர் ஓவர் ஆட வலிக்கிறீங்களோ நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னா உங்க மனைவிக்கு நீங்க அதை பழக்கிறீங்க, சரியா? பழக்கி அவ என்னை ஒவ்வொரு ஆப்பா பிடுங்கி வச்சுக்கொண்டு பார்த்து கொண்டு இருப்பா. சரியான காலம் வரைக்கும். சில அது 5 வருஷம் எடுக்கலாம், சில 10 வருஷம் எடுக்கலாம். ஆனா என்ன, நீங்க உங்களோட மனைவிக்கு வச்சு அவ்வளவு ஆப்பும் திருப்பி தந்துட்டு தான் அது போகும், சரியா? ஆக குறைவு மிக சில சில என்ன சொல்றது வீக்கா பலவீனமா இருக்கிறவர்கள் மட்டும்தான் அதை தாங்கி இல்லாமல் சில பேர் விபரீதமான முடிவெடுப்பார்கள், அல்லது பிரிஞ்சு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போவார்கள். உண்மையான பலமான பெண் வந்து பிரிஞ்சு போகாது. எங்கேயும் அங்க அதுக்குள்ளேயே அந்த கிச்சனுக்குள்ளேயே இருக்கும். இருந்து நீங்க செய்யற எல்லாம் பார்த்து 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 எல்லாம் சேமிச்சு அவ்வளவு ஆணியும் திருப்பி இவங்களுக்கு அடிச்சு போட்டுதான் வந்து அவங்க போவாங்க.
நிறைய பாருங்க, இப்ப டிக்டாக் ராசனை பாருங்க, ஆடின ஆட்டத்துக்கு இப்ப அழ வேண்டிய தேவையில்லை. எத்தனை 5 வருஷமும் இல்லை. சரியா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு டக்கனமா இருக்கு. அப்ப இது ஒரு புத்தி கூர்மையா இருக்கிற ஒரு மனுஷன் செய்யற வேலையால இல்ல. அப்ப என்ன பிரச்சனை? இது ஆண்களுடைய பலவீனமானு கேட்டால் அது அப்படித்தான் வந்து உளவியல்ல சொல்லுது. மிக பெரும்பாலான ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் வந்து சொல்றாங்க. கொஞ்சம் எங்கேயோ ஒன்றுதான் தப்ப போகுது. சொல்லிக்கொண்டு எங்களுக்கு ஆப்படிக்கிற அளவு கூட பெண்கள் புத்தி கூர்மையா தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சூழ்நிலை இதெல்லாமே பிரச்சனைக்குரிய மாதிரி வாழ்றதுக்கும் சான்ஸ் இருக்கு அப்படின்றதும் தான் உண்மையான நிகழ்வு. இது நிறைய இடத்துல நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு டைப், இப்படி எக்கச்சக்கமான டைப் இருக்கு. சாதாரணமா காதல் தோல்வியா இருக்கட்டும், இல்ல வேறு வேறு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல குடும்ப சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் அங்க பெண்கள் வெல்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய எக்கச்சக்கம், சரி, அதிகம். ஆனால் என்ன, அவங்க வென்றாலும் சத்தம் போடாம இருப்பாங்க. ஆண்கள் என்ன சின்ன வெற்றி பெற்றுட்டும் பூ அடிச்சு பெரிய பார்ட்டி எல்லாம் வச்சு கொண்டாடி கொண்டிருக்குங்க. கொண்டாடி கொண்டு வந்துட்டு அடுத்த வெற்றியை தவற வர்றது. ஆனால் பெண்கள் இதை பொறுத்த வரைக்கும் வந்து அப்படி இல்லை. அது தொடர்ச்சியாக வெற்றி வெற்றி பெற்றுக்கொண்டே போவாங்க. அதை பெருசாக கண்டுகொள்ள முடியாது. சொன்னா அது ஒரு ஹிடன் பவர் இல்லைங்களா? அது வளமை நடக்கிற ஒன்றுதான். இப்பதான் என்னன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சு கொண்டு வருது. காரணம் ஆண்களை மாதிரி இருக்கணும்னு சொல்லி, அதாவது என்ன, ஒரு பலமான நிலையில இருக்கிற பெண்கள், சாதாரண இருந்த பெண்கள் பலவீனமான நிலையில ஏற்கனவே இருக்கின்ற ஆண்கள் மாதிரி இருக்கணும்னு சொல்லி தாங்களே தான் அந்த பலத்தை குறைச்சு கீழே வரையும் வந்துட்டு நானும் முன்ன மாதிரி வேலைக்கு போக போறேன்னு சொல்லி வெளிக்கிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் வேலைக்கு போறவங்க சண்டை வராது, இல்லாது பெரிய ஒரு பிரச்சனை இல்லை. காரணம் ரெண்டும் பலவீனம், சரியா? அப்ப ஒன்றுக்கு ஒன்று கொடுத்து முட்டு கொடுத்து தான் வாழணும். அதான் இப்பத்திய சில குடும்பங்கள் வந்து பிரியாம இருந்ததுக்கு காரணம் உண்மையில இதுதான். அதாவது என்ன, இன்றைய காலத்தின் பொருளாதார சூழ்நிலையும் இந்த மாதிரி பெண் பலவீனம் அடைஞ்சதும் தான் வந்து காரணம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அது வேற மாதிரி தான் வந்து போகும். இதுல இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இருக்குது. இதே பெண் இதே முறையில சரியா அந்த ஆணை வந்து பாய்ப்பா. அது சொல்லுவாங்க, ஆண்ட வெற்றியலு பின்னுக்கு வந்து பெண் இருக்கிறான்னு சொல்றது அது உண்மைதான். ஏன் பின்னுக்கு என்று சொல்றான்னு சொல்லி சொன்னால் அந்த பெண் பின்னால் இருக்கிறான்னு தெரியாது இல்லைங்க, அந்த வெற்றிக்கு பின்னுக்கு தெரியாது, ஆண்கள் தான் கொண்டாட போயிடும், சரியா? அப்ப இங்கே அப்படி நடக்கிறது. அது நீங்க நினைக்கலாம், ஒரு பெண்ணால வந்து அது செய்யல இது செய்யல அவக்கு என்ன படிச்சவ அப்படின்னு சொல்லி, அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு பெண் வந்து சரியான முறையில சமைக்க தெரிஞ்சாலே காணும் வெற்றி வருது. ஏன் சரியான முறை சமைக்கிறா, பிள்ளைகளை சரியா பாக்குறா, புருஷனை சரியா பாக்குறா, அந்த பேலன்ஸ் பண்றா. அந்த சரியான பேலன்ஸ் பண்ணாலே அந்த குடும்பம் எங்கேயோ போயிடும். பெண்ணின் வெற்றின்றது வந்து தனிப்பட்ட ரீதியான வெற்றி இல்லை. ஆண்கள் தான் அந்த தனிப்பட்ட ரீதியில வெற்றியை பார்க்கறது. பெண்களை எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லிங்கன்னா, தண்டை புள்ள வந்தா தான் பண்ண மாதிரி, அது தண்டை புருஷன் வந்தா தான் பண்ண மாதிரி. இப்ப உண்மையான பெண்ணின் அந்த நோக்கம் அப்படித்தான். அதாவது கூட்டு இணைஞ்சு அந்த சிஸ்டம், அதாவது குடும்பம்ன்றத உண்மையா சொன்னா வீடு, குடும்பம்ன்றதை அமைக்கி நாடு இல்லைங்க. நாடு உண்மையா சொன்னா ஒரு நாட்டுக்கட்டமே வீட்டுல இருந்து ஆரம்பிக்குது. அதை அப்படிதான் வந்து வச்சுக்கொள்கிறோம். இது சில விஷயம் தெரியாததுகள் தான் என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் தானும் கெட்டு வீட்டையும் கெடுத்து, அதாவது அந்த பெண்ணை கெடுத்தா வீடு கெடும், பெண்ணையும் கெடுத்து பிறகு ரெண்டுமே கெட்டு குட்டிச்சோறாகிறது. இதுக்கு நல்ல உதாரணம் இந்த ராசனன்னு சொல்லிக்கொள்ளலாம். நிறைய பேர் பார்க்கிற நீங்கள் இது ஒரு முக்கியமான உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்கள். திருந்துறாக்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இதுதான் என்னோட தகவல். நன்றி.